Mannargudi Rajagopalaswamy கோவில் பங்குனி பெருவிழாவில் மூன்றாம் நாள் விழாவில் வெள்ளி ஹம்ச வாகனத்தில் ராஜகோபாலசுவாமி எழுந்தருளினார். தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான mannargudi ராஜகோபாலசுவாமி கோவில் பங்குனி பெருவிழா கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் ராஜகோபாலசுவாமி பல்வேறு வாகனங்களில் பலவித அலங்காரங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். அந்த வகையில் கடந்த 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள் நிகழ்வாக mannargudi யானை வாகன மண்டபத்திலிருந்து ராஜகோபாலசுவாமி ராஜ அலங்காரத்தில் வெள்ளி ஹம்ச வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. கண்கவர் வான வேடிக்கைகளுடன் நடைபெற்ற விழாவில் mannargudi யின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ராஜகோபால சுவாமியை வழிபட்டனர்.
உடனேலாம் வந்துடாது. போன உடனே எக்ஸ்பீரியன்ஸை தான் பார்ப்பாங்க. சும்மா புரியாததான்.
இப்போ வந்து முனிசிபல் 5000 போனோம். அப்புறம் அவங்களே வந்து முக்கியப்படுத்த.